ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து வீட்டில் எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான் சும்மா ஒரு ரெசிபி சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். நான் வந்து உருளைக்கிழங்கு இன்னைக்கு கழுகி எடுத்துருக்கிறேன். தோல் எடுக்கலை. தோல் எடுக்காமல் செஞ்சால் கேஸ்ட்ரிக் இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். அப்புறமா வந்து பூண்டு நம்ம மேல் தோல் மட்டும் எடுத்து சதைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மசியாக வர்றது மாதிரி இடிக்க வேண்டாம், சும்மா சதைச்சி எடுத்தால் போதும். அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு நம்ம சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். அப்புறமா கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம கழுகி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம சிம்மிலே வச்சு வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சி போயிடும். அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், நான் வீட்டில் வந்து மிக்சடு மிளகாத்தூள் தான் வச்சுருக்கிறேன், அதுதான் நான் போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் நம்ம இடித்து வச்ச பூண்டு போட்டு நம்ம கிளறி விட்டு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் மல்லி இலை போட்டு இறக்கிக்கிறேன். அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நான் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.